அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsan Garments. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிஃபா பிராண்டட் வித் கோட் மாடலோட வருது உங்களுக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு மேலே ஓவர் கோட் வித் பெல்ட்டோட. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். சைஸ் XL, XXL ரெண்டு சைஸ் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு உள்ளே ஒயிட் வேணும் அப்படின்னா ஒயிட் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எல்லோக்குன்னா எல்லோ கலரோட உள்ள எல்லோ கலரோட வந்துடும். அடுத்து ப்ளூ. ப்ளூனா உங்களுக்கு வெளியே ஓவர் கோட் வந்து ப்ளூ கலரில் வரும். உள்ளே இருக்கிற ட்ரெஸ்ஸும் வந்து ப்ளூ கலரில் வந்துடும். இது வந்து பிராண்டட் குர்த்தி வெறும் 650 ரூபா தான். ஒயிட் வச்சு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒயிட் வச்சு வாங்கிக்கலாம், இல்லைன்னா ப்ளூ கலர் வச்சு வாங்கிக்கலாம். வித் பெல்ட்டோடு வருது. யாருமே இந்த ரேட்டுக்கு வந்து தர மாட்டாங்க. கடைக்கெல்லாம் பார்க்க போகிறது மைரா குர்த்தி பிராண்டில் எட்டர்னல் ஸ்டைலு. இதோட சைஸ் வந்து XL, XXL, XXXLன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறையா சைஸ் வரும். ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லோ கலர் சென்ட்ரல் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஜிம்கா வந்துடும். இதோட ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டு, அம்ப்ரல்லா, ஃபுல் அம்ப்ரல்லா வந்துடும்.
நாட் வந்து
சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட் வருது ரெண்டு சைட்லேயும். முன்னாடி வந்து நம்ம கட்டிக்கிற மாதிரி. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, red with pink, red shade மாதிரி பிங்க்கு. அடுத்து க்ரீனு. இது வந்து டார்க் ப்ரௌன் வித் பிங்க் மாதிரி. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன கலர் என்னென்ன சைஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது discharge rayon foil print with mirror work பெல்ட்டோடு வந்துடும். இந்த துணி தான் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதோட கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பார்த்தா தொட்டு பார்த்தாலே எடுத்துருவீங்க. வித் பெல்ட்டோட வந்துடும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைஸ் இருக்குது. பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கோட. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 780 ரூபா தான். 780 ரூபாய்க்கு இந்த கிளாத்தோட வித் மிரர் ஒர்க் பெல்ட்டோட யாருமே தர மாட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன் எல்லாம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.